வடி பிரியாணியோ தம் பிரியாணியோ அது பிரச்சனை இல்லை, அளவுங்களை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பராக பிரியாணி வந்துடும். அப்படி தான் ட்ரைனிங் வந்திருந்தவங்களாம் சேர்ந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் தம் பிரியாணி காலையில் டிஃபனுக்கே செஞ்சுருந்தாங்க. ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சுங்க. அது எப்படி செஞ்சோங்கிறத பார்த்துடலாமா? முதல்ல ரெண்டு கிலோ ரைஸை ஊற வச்சுட்டாங்க. இப்போ அறுநூறு கிராம் எண்ணெய் எடுத்துருக்குறாங்க. அதில் பத்து கிராம் பட்டை, நாலு கிராம் ஏலக்காய், மூணு கிராம் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு ஆட் பண்ணியிருக்கிறாங்கங்க. இது ஓரளவுக்கு சூடானதுமே முந்நூறு கிராம் தோல் உரிச்சி அரைச்ச பூண்டுங்க. அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் போட்டு கோல்டன் ப்ரௌனாக வதக்கணும். இரநூறு கிராம் இஞ்சி தோல் உரிச்சி அரைச்சது அதையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் வெங்காயம், நானூறு கிராம் தக்காளி, நாற்பது கிராம் கொத்தமல்லி புதினா இதையும் போட்டு நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வதக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தயிரை ஊற்றிருக்கிறாங்க. மிளகாத்தூள் இருபத்தி நாலு கிராம் போட்டிருக்கிறாங்க. கல்லுப்பு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு கிராம் இதில் நம்ம சேர்க்கணுங்க. அது வந்து ரெண்டு கிலோ பிரியாணி கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தி மூணு கிராம் உப்பு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு கிலோ சிக்கன் தான் நம்ம சேர்த்துருக்குறோம். நீங்கள் சிக்கன் வந்து ஒரு கிலோவும் சேர்க்கலாம், ரெண்டு கிலோவும் சேர்க்கலாங்க, நல்லாயிருக்கும்.
ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி, அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அப்படி வச்சுங்க. அந்த மாதிரி தண்ணி அளவும் சேர்த்துட்டாங்க. பெரிய சைஸ் லெமன் ரெண்டு புளிஞ்சு ஊற்றிருக்கிறாங்க. இது பிரியாணி மசாலா பவுட்ரு. நான் ஆரம்பத்தில் பட்டை கிராம்பு சொன்னேன் இல்லைங்களா, அதில் மூணில் ஒரு பங்கு பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்குறாங்க. நல்லா ஊறின அரிசியை ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா சுத்தமாக தண்ணி வடிஞ்ச பின்னாடி இதை சேர்த்துருக்காங்க. மெதுவாக மெது மெதுவாக கிண்டணுங்க, ரொம்ப வேகமாக கிண்டினா உடஞ்சிரும். இப்போ லேசாக கொதிக்குது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுருக்குறாங்க. மேலே மூடி போட்டு ஒரு நாலஞ்சு கொட்டாங்குச்சியை கொளுத்திட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபுல் சிம்லையும்
பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் விட்டுட்டு டோட்டலாக ஒரு முப்பது நிமிஷத்தில் செக் பண்ணி பார்க்கலாம். அவங்க ரெடி பண்ணிவிட்டு என்னை கூப்பிட்டாங்க. இப்போ தான் நானே வந்து செக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்துருந்துச்சுங்க. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க செய்கிறது அந்த பிரியாணி ரொம்ப நல்லா வந்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. எல்லாருக்கும் நானே பிளேட் அடிச்சும் கொடுத்துட்டேன். எல்லாம் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.